வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாணதீர்த்தம் அருவியை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, இயற்கை அழகும் அமைதியும் நிறைந்திருக்கக்கூடிய பாணதீர்த்தம் அருவி இந்தியாவின் தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் காரையார் அணை அருகில் தான் மேற்கு தொடர்ச்சி மலையில தான் அமைந்துள்ள ஒரு அழகான அருவின்னு சொல்லலாம். இந்த அருவி சிறியதாக இருந்தாலும் குற்றாலத்தை போலவே இந்த அருவியில் விழும் தண்ணீரும் உடல் நலத்திற்கு வந்து வலிமை சேர்ப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆண்டு முழுவதும் வந்து இடையறாது வந்து பாய்ந்தோடக்கூடிய அருவியை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும். மூலிகை சத்துக்கள் நிறைந்த அருவின்னு சொல்லலாம். வானத்திலிருந்து விழுவது போல வந்து விழுந்தோடி வரக்கூடிய தண்ணீரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பசுமை காடுகளும் வந்து ஜில்லென்ற வந்து சீதோசனமும் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும். உல்லாச படகு பயணம் இருக்கிறதோ, உற்சாகத்தை தரக்கூடிய குளியல்னு சொல்லலாம். அருமையான அனுபவத்தை தரக்கூடிய நடைப்பயணத்தை வந்து மேற்கொள்ளலாம். நாவிற்கும் சுவை தூண்டும் வந்து பழங்கள் வந்து காணப்படுகிறது. குளத்துல வந்து துள்ளி குதித்து விளையாடக்கூடிய மீன்களை கூட நாம கண்டு களிக்கலாம். இந்த இடத்துக்கு நாங்கள் எப்படி செல்றது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி, அம்பா சமுத்திரம், தென்காசி, பாபநாசம் ஆகிய இடங்கள்ல இருந்து காரையார் அணைக்கு பேருந்து வசதி வந்து காணப்படுகிறதாம். காரையார் அணையில இருந்த படகில் இருபது நிமிட பயணத்திற்கு பிறகு இந்த எழில் மிகுந்த அருவியை வந்து அடையலாம். அருவியில் வந்து சுகமாக நீராடி பொழுதை வந்து கழிக்க விரும்புவோருக்கு ஏற்ற இடமாகவும் பாணதீர்த்தம் அருவி வந்து திகழ்கிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா பாணதீர்த்தம் அருவியை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.